வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேயா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹாய் எர்பி. இவன் சமத்தா எப்பவும் போல் இரவு நாங்கள் வெளியில் போனாலும் இவன் வெளியில் சுற்றாமல் வீட்டுக்குள்ளே சமத்தா ஒரு ஓரத்தில் அவன் பொண்டாட்டி தலகாணியோடு படுத்துட்ருப்பான். ஃபேன் போட்டுட்டு போயிடுவோம். நாங்கள் வெளியில் போகிறோம். எங்கே போகிறோம் பாருங்கள். ஸ்கூட்டரில் கிளம்பிட்டோம். தெருநாயெல்லாம் அங்கே இருக்க நாங்கள் தெருவில் நடந்துன்னு போயின்னு இருக்கோம். யூஸ்வலாக எங்கே போகிறோம் பாருங்கள். இதோ தெரியுதா? இங்கே தான், இந்த இடம்தான். இந்த படத்திற்கு தான் போகிறோம். உள்ளே போயிட்டோம். இதோ அதே எல்லாரும் இனி தான் வரப்போகிறாங்க. யாருமே இல்லையேன்னு நினச்சிட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டுன்னு நினச்சிட்டு உட்காண்ட்ருக்கோம் போய். அப்படியே நாங்கள் சீட்டெல்லாம் காலியாக இருக்குது, நம்ம தான் முட்டாளாக படம் பார்க்க வர போகிறோன்ட்டு அங்கே உட்காந்தா கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வராங்க. சரி, மக்கள் வந்தாலும் கூட்டம் பாருங்க. படம் தான் ஆரம்பிச்சிருது.
இவ்வளோ கூட்டத்தில் எங்க போய் ஐஸ்கிரீம் வாங்க?
ஒரு சீட்டு காலி இல்லாமல் படம் அவ்வளவு கும்பல். இது இன்டர்வல் டயத்தில் நம்ம மச்சான் எனக்கு வந்து கோன் ஐஸ்கிரீம் வாங்கி தரார். அது இல்லாமல் ஐஸ்கிரீம் இல்லாமல் ஒரு சினிமாவா, கோன் ஐஸ்கிரீம் இல்லாமல் சினிமாவா? இந்த பாருங்க, அழகாக இன்டர்வலில் படம், நல்ல படம் பார்த்துட்டு இருக்கிற திருப்தியில் இன்டர்வலில் அவ்வளவு அழகாக அந்த கோன் ஐஸ்கிரீமை சாப்பிடுகிறேன் நிம்மதியாக.
வாங்கிட்டு வந்தாப்ல. அது அப்புறம் சாப்பிட்டு
வந்து நான் தான் கோன் ஐஸ்கிரீம் யாரும் நாங்கள் போனதில் நான் ஒருத்தி தான் கோன் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவேன். இவர் வந்து அப்படியே ஒன்றும் சாப்பிட மாட்டார், கேஷுவலாக இருப்போம். அப்படியே இன்டர்வலில் இப்படி ஓடித்தா இந்த இப்போ படத்தோட review கேளுங்க.
சரியான படமா இருக்குல்ல.
படம் சூரி நடித்த படம் கருடன். அடியாத்தி இரவு காட்சி நைட் ஷோ போய் நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்ல படம் பார்த்துட்டு வந்தோன்னா இந்த படம் தாங்க. இந்த படம் இப்போல்லாம் வர வர இந்த காமெடி ஆக்டர்ஸ்லாம் ஹீரோவாகிட்டு வராங்க. வடக்குப்பட்டி ராமசாமியில் சந்தானம் பண்ணார் பாருங்க, அதை விட தூள் தக்கரா நம்ம பரோட்டா சூரி என்ன படம்னு தெரியுதா? இப்போ புதுசாக வந்த படம், சசிகுமாரோட நடிக்கிறார் பரோட்டா சூரி. மோரார்லெஸ் அவர் தான் ஹீரோ. அது மாதிரி நல்ல ஒரு கதையை கொடுத்து அப்படி ஒரு நடிப்பு. நைட் டயத்தில் நான் போனால் ரொம்ப நொந்து வருவேன். தூக்கத்தையும் கெடுத்துண்டு நாயை உள்ளே விட்டுட்டு நாங்கள் நாயாட்டம் அலையிறோமேன்னு நொந்து போவேன். ஆனால் இந்த படம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு அசிங்கங்கள் இல்லை, ஒரு காதல் சீன் அப்படி இப்படின்லாம் ஒன்றும் அசிங்கம் கிடையாது, ஓவர் காமெடி கிடையாது. கோயில் சொத்தை எப்படி கையாளுறாங்க, எப்படி மினிஸ்டர்ஸ் வந்து அதில் குழப்பத்தை உண்டாக்கி அதை பறிக்க பார்க்குறாங்கங்கிற ஒரு கதை அருமையாக பண்ணியிருக்கார் பரோட்டா சூரி. பரோட்டா சாப்பிட்டா இது மாதிரி நல்லா பண்ணிடலாமா நம்ம? அதனால நிறையா பரோட்டா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல வரல. பரோட்டா உடம்புக்கு கெடுதல். பரோட்டா சூரி வந்து இந்த படத்தில் ஒரு காமெடியனாக வரல, சீரியஸ் ஹீரோவாக வந்திருக்கார். நல்லா நடிச்சிருக்கார். சசிகுமார் எப்போவுமே தெரியும் நமக்கு. மற்ற ஆக்டர்ஸ்லாம் யார்? ஆக்ட்ரஸுக்கெலாம் இங்கே ஒரு இம்பார்ட்டன்ஸ்லாம் இல்லை. கதையில் ஒரே பாட்டு, அசிங்க கட்டி பிடித்தல், காதல், அது மாதிரி எல்லாமே கிடையாது. அருமை, எல்லாரும் போய் பார்க்கலாம். நன்றி.
இதோ திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம். பைரவர் எங்களை என்ன மாதிரி நாயாட்டம் வெளியில் சுற்றிட்டு வந்துட்டியா, நான் உள்ளே சமத்தா இருக்கேன் பாருன்னு சொல்லி எங்களை கூப்பிடுது.
கண்டிப்பாக ஒன்று சொல்லணுங்க, இது மாதிரி காமெடி ஆக்டர்ஸும் நல்ல ஹீரோவாக நடிக்க முடியுங்கிறத காட்டிட்டார். இதே சூரி வந்து நல்லா டெவலப் பண்ணார்னா எங்கேயோ வந்துடலாம். விஜய் ரஜினியை கிராஸ் பண்ணிடலான்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள். நேயர்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேயா?